வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. செந்தில் உடனே பால் காய்ச்சுறோம், அன்னைக்கு அங்கே போகிறோம், நீங்கள் எல்லாரும் அங்கே வந்தாகணுன்ற மாதிரி ஆர்டர் போட்டுட்டு இருக்க. டேய் செந்தில், கொஞ்சம் நிதானமாக பேசுடா, அவசரப்படாத, எதா இருந்தாலும் பேசிக்கலாங்கிறாரு சரவணன். அண்ணே நீ கொஞ்சம் அமைதியாருன்ற மாதிரி கதிர் சரவணன் தோல்ல கைய வைக்கிறாரு. கோமதி டென்ஷன் ஆயிடுறாங்க. டேய் உனக்கு இந்த வீட்டில் என்னடா பிரச்சனை சொல்லுடா, நீ சொல்ற எல்லா பிரச்சனையும் ஒன்று விடாம நான் சரி பண்ணி தரேன்டா அப்படின்னு கோமதி சொல்ல, பாண்டியன் ரொம்பவே கோவமாயி கோமதின்னு கத்த அவங்க பயந்து போய் ஆன்னு திரும்புறாங்க பாண்டியன் பக்கமா. கொஞ்ச நேரத்துல சரி பண்ணிக்கிட்டு, ஏங்க நீங்க என்னங்க அவன் போறேன் போறேன்னு சொல்றான், நீங்க போக வேணான்னு சொல்லலாம் இல்லைன்னு கேக்குறாங்க கோமதி. ஏய் என்னடி சொன்னா கேட்டுருவாரா துரை, அவன் தான் போகணும்னு முடிவு எடுத்துட்டானே, இவன் என்ன சின்ன பையனா, வெளியே போனா காணா போயிருவான்னு பதறதுக்கு? கழுத வயசாயிடுச்சு, கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறாருல, அதுதான் தனியா வாழலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு, சந்தோஷம் தானே விடு, இவனுக்கு பிடிச்ச மாதிரி வெளியே போய் வாழ்ந்துதான் பார்க்கட்டுமே அப்படின்னு பாண்டியனும் கத்துறாரு. என்னங்க நீங்க வேற புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க வேகமா திரும்பி ஏன்னு கத்துறவரு, என்னடி புரியாம பேசிக்கிட்டு இருக்கிற, அவன் முடிவு பண்ணிட்டு வந்து நிக்கிறான், போய் தான் ஆவேன்னு, அவன்கிட்ட என்னத்தை எடுத்து சொல்லி என்ன செய்ய விடு, இவன் ஆசைப்பட்ட மாதிரி தனி குடித்தனம் போய் சந்தோஷமா இருக்கட்டும், நீ தயவு செஞ்சு கொஞ்சம் பேசாம இருக்கியா அப்படின்னு அவர் கோமதியை பார்த்து கத்த, இல்லைங்க இது நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கன்னு கோமதி சொல்ல, கோமதி வெளியில போய் வாழ்க்கைன்னா என்னன்னு தான் ஐயா இனிமேலாவது தெரிஞ்சுக்கிட்டோம், பாண்டியன் வீட்டுல எவ்வளவு சுகவாசியா வாழ்ந்தோங்கிற விஷயத்த அங்கேயாவது போய் புரிஞ்சுக்கிட்டோங்கிறாரு பாண்டியன். அம்புட்டு சுகவாசியெல்லாம் நான் ஒண்ணும் இங்க இல்ல அப்படின்னு செந்தில் முகத்துல அடிச்ச மாதிரி சொல்ல, பாண்டியன் பயங்கர கோவத்தோடையும் வெறுப்போடையும் பாக்குறாரு. கோமதியோட கண்ணு ரெண்டும் ஸ்கிரீன் அளவுக்கு பெருசா தெரியுது. என்ன இவர் இப்படி எல்லாம் பேசுறாருன்ற மாதிரி மீனா பாக்க, மாப்பிள இதெல்லாம் நல்லா இல்ல மாப்பிளங்கிற மாதிரி பழனியும் பாக்குறாரு. சுகவாசியா இல்லன்னா ஐயா இந்த வீட்டுல எப்படி இருந்தீங்க? ஒருவேளை உன்னை கஷ்டப்படுத்திட்டேனோ, இல்ல உன்னை கொடுமைப்படுத்தினா, உன்னை நான் கொடுமைப்படுத்தினா சொல்லுடா சொல்லு அப்படின்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்க, என்னங்க பிளீஸ்ங்க ஏங்க அப்படின்னு பாண்டியனை அமைதிப்படுத்த முயற்சி பண்றாங்க கோமதி. மச்சான் விடுங்க, வாங்க மச்சான் விடுங்க அப்படின்னு பழனி இன்னொரு பக்கம் சமாதானம் பண்ண முயற்சி பண்றாரு. சொல்றா சொல்றா, நான் உன்னை கொடுமைப்படுத்தினா இல்ல கஷ்டப்படுத்தினா அப்படின்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்க செந்தில் முகத்தை திருப்பிக்கிறாரு. டேய் ஊர் உலகத்துல எந்த அப்பனும் பாத்துக்காத முடியாத அளவுக்கு நான் உன்னை நல்லா தாண்டா பாத்துக்கிட்டேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏங்க ஏங்கன்னுட்டு நிக்கிறாங்க கோமதி. ம் நீங்க பாத்துக்கிட்ட கதையெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே அப்படின்னு செந்தில் சர்க்காஸ்டிக்கா சொல்ல, பாண்டியன் திக்குன்னு திகைச்சு போய் பாக்குறாரு.
டேய் என்னடா என்ன பேசிட்டு இருக்க நீ, விட்டா பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு கோமதி அவரோட கையை பிடிக்க சும்மா இருமா அப்படின்னு செந்தில் அவங்க கையை உதறாரு. டேய் என்னடா என்னடா ஓவரா பேசுற, என்னமோ இந்த வீட்டுல உனக்கு நான் எதுவுமே பண்ணாத மாதிரி பேசுற. எலே எந்த கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்குதுன்னு நீ தலைகால் புரியாம ஆணவத்துல ஆடுறியோ, அந்த கவர்மெண்ட் வேலைக்கு சொலையா பத்து லட்ச ரூபா கொடுத்தது உன் அப்பன் தாண்டா அப்படின்னு பாண்டியன் சொடக்கு போட்டு சொல்ல, மகனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குதுன்னா எல்லா அப்பாவும் கொடுக்கறதுதாங்கிறாரு செந்தில். ஐயோ என்ன இவன் இப்படி பேசுறான்னு தாடையில கை வச்சுட்டு நிக்கிறாங்க கோமதி. ஓஹோ அப்படியாங்கிற மாதிரி பாண்டியன் பார்த்துட்டு இருக்க, நீங்க ஒண்ணு ஸ்பெஷலா எல்லாம் பண்ணிரல, இதை என்னமோ பெரிய விஷயம் மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு செந்தில் வெறுப்போட முகத்தை திருப்பிக்க, டேய் என்னடி பேசிக்கிட்டே இருக்கான் இவன் அப்படின்னு கோமதி மீனா பக்கம் திரும்பி சொல்லிட்டு இருக்க, ஏங்க வாயை மூடுங்க, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு மீனா கேக்குறாங்க. ஏய் சும்மாரு மீனாங்கிறாரு செந்தில். இங்க பாருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்க பிரச்சனை வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னு மீனா சொல்ல, ஆயிட்டு போகட்டுமே, எனக்கு எந்த கவலையும் கிடையாது, எத்தனை நாள் தான் இதை சகிச்சிட்டு இருக்க முடியும் சொல்லு அப்படின்னு செந்தில் கத்திக்கிட்டு இருக்க, டேய் அப்படின்னு கோமதி கையை ஓங்கிடுறாங்க. அப்புறம் நிதானிச்சு கையை மடக்கிக்கிட்டு இருக்க, சரிடா சரி, சகிச்சுக்கிட்டெல்லாம் நீங்க இருக்க வேணாம்டா, அப்படிலாம் கஷ்டப்பட்டு சகிச்சுக்கிட்டு இந்த வீட்டுல நீ இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிற, போகணும்னு விருப்பப்பட்டில்ல போ, நீ விருப்பப்பட்ட இடத்துக்கு போ, நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழுடா போ. இன்னொரு விஷயம்டா, போன இடத்துல அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு திரும்ப அப்பா கிட்ட வந்து நின்ன அவ்வளவுதான் சொல்லிடுறேன் பாத்துக்க அப்படின்னு பாண்டியன் விரல நீட்டி மிரட்ட ஏங்கன்னு பதறாங்க கோமதி. ஓஹோ அந்த நினப்பு வேற இருக்கா, நான் ஏன் உங்ககிட்ட எல்லாம் வரப்போறேன் அப்படின்னு செந்தில் நக்கலா கேட்க, டேய் வராத வராதன்னு தான் சொல்றேன், வந்துடாதங்கிறாரு பாண்டியன். வரமாட்டேன்னு செந்திலும் கத்த, சரிடா எலே அங்க போனா தெரியும்டா உனக்கு, மளிகை சாமானுக்கு காய்கறிக்கு கேஸுக்கு கரண்ட் பில்லுக்குன்னு லொட்டுக்கு லொசுக்குன்னு எல்லாத்தையும் நீதாண்டா பாக்கணுங்கிறாரு பாண்டியன். ஓஹோ இதுக்கெல்லாம் நான் உங்ககிட்ட தான் வந்து நிப்பேன்னு நினைச்சீங்களா? ஹா, நாங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா சம்பாதிக்கிறோம், எங்களுக்கான எல்லா செலவையும் எங்களால நல்லாவே பாத்துக்க முடியும், அதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாங்கிறாரு செந்தில். ஏங்க அப்படின்னு எரிச்சலா மிரட்டிட்டு இருக்காங்க மீனா. அது வேணும் இது வேணும்னு எதுக்குமே உங்ககிட்ட வந்து நிக்கவே மாட்டேன் நிக்கவே மாட்டோங்கிறாரு செந்தில். ஏய் என்னடா நீ பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருக்கிற, யோசிச்சு பேசுறியா யோசிக்காம பேசுறியா அப்படின்னு கோமதி கத்த, அம்மா சும்மாருமா, எத்தனை நாளைக்குமா இவர் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே தலையில தூக்கி வச்சுட்டு நிக்க முடியும், என்னால முடியலம்மா, எதையுமே சகிச்சுக்க முடியாத சூழ்நிலை வந்தா பதில் சொல்லியே ஆகணும், அதான் பதில் சொல்றேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, பயங்கர அதிர்ச்சியோட டேய்னு கத்திட்டு நிக்கிறாங்க கோமதி. இங்க இருந்து போனா எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னெல்லாம் ஆயிடாதுமா, நாங்க நல்லா தான் இருப்போம், சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு செந்தில் சொல்ல டேய்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க கோமதி. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரிம்மா உங்ககிட்ட வந்து நிக்கவே அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்கும்போது, டேய் செந்தில் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, நிக்கவே மாட்டோம் அப்படின்னு உள்ளர போறாரு செந்தில். டேய் டேய் அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட்டுட்டு இருக்க, டேய் செந்தில் நில்லுடா அப்படின்னு சரவணனும் கூப்பிட்டுட்டு இருக்க, அவர் யாரையும் சட்டை பண்ணாம ரூமுக்குள்ள போயிடுறாரு.
மீனா தலையில அடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்க ஆளாளுக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சியோடு நின்றுட்டு இருக்காங்க. மீனா ஆபீஸுக்கு கிளம்பி ரோட்ல ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்க பாண்டியன் அந்த வழியா நடந்து வர்றாரு. மீனாவை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நிக்கிறவரு மறுபடியும் நடக்கிறாரு. மீனாவை அவரை நோக்கி நடந்து வர, என்னப்பா மீனா, நீ இன்னும் ஆபீஸ் போகலையான்னு கேக்குறாரு. போகணும் மாமான்னு மீனா ரொம்ப மெதுவா சொல்ல, ஏன்பா அப்பவே வீட்டுல இருந்து கிளம்பி வந்தியேப்பா, இங்க என்ன நின்னுட்டு இருக்க, ஒருவேளை பஸ்ஸ கிச விட்டுட்டியாங்கிறாரு அவரு. ஏன்பா மாமா ஆட்டோ பிடிச்சி தரட்டா அப்படின்னு பாண்டியன் கேட்க, வேணாம் மாமான்னு ரொம்ப கலங்கி போய் சொல்றாங்க மீனா. அப்புறம் எப்படிப்பா ஆபீஸ் போவ அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதை நான் பாத்துக்கிறேன் மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். பேசலாமா மாமான்னு மீனா கேக்குறாங்க. ஏன்பா என்னப்பா என்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் அனுமதி கேட்டுட்டு இருக்கிற, பேசுப்பா என்ன விஷயம் அப்படின்னு பாண்டியன் ஈஸியா கேட்டுட்டு இருக்க மீனா அழுதுட்டு கண்ணை தொடச்சிட்டு இருக்காங்க. பாண்டியன் பதறி போய், ஏன்பா மீனா எதுக்குப்பா இப்ப கண்ணு கலங்கிட்டு இருக்கேன்னு கேக்குறாரு. மாமா நாங்க தனியா போறதுல உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்க, ஆனா வெளியே சொல்லிட்டாலும் மனசுக்குள்ள நீங்க வருத்தப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா அப்படின்னு மீனா சொல்ல, ஏன்பா மீனா இத்தனை வருஷம் கூடவே இருந்த மகனும் மருமகளும் வீட்டை விட்டு போறப்ப மனசுக்குள்ள வருத்தம் இருக்கதானேப்பா செய்யும். வருத்தம்லாம் இல்லைன்னு மாமா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்ப்பா, அதே சமயம் போறவங்களை ஏன் போறீங்கன்னு தடுத்து நிறுத்த முடியாதுல்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல, என்னால அவங்க பண்றதெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியல மாமா. அட்லீஸ்ட் அவங்களுக்காவது அவங்க என்ன பண்றாங்களான்னு பார்த்தா அவங்களுக்கே எதுவும் புரியல மாமா. இந்த வேலையில சேர்ந்ததுல இருந்து அவரோட நடவடிக்கையே சரியில்லை, தலைகால் புரியாம ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, எல்லாத்தையும் நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேங்கிறாரு பாண்டியன். நான் எம்புட்டோ தடவை சொல்லி பார்த்துட்டேன் மாமா, ஆனா அவர் எதையுமே காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறாரு. படபட படன்னு எடுத்தோம் கமுத்தோன்னு எதையோ பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு குவார்டர்ஸ் அலாட் ஆனதை கூட அவர் சாதாரணமா எடுத்துக்குவாருன்னு நினைச்சுதான் அவர்கிட்ட சொன்னேன். அவங்களும் அதை சாதாரணமா எடுத்துக்குவாங்க, வேணான்னு எழுதி கொடுத்துருன்னு சொல்லுவாங்கன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கல மாமா. மாமா நிஜமா தனியா போகணுன்ற எண்ணம் என் மனசுல துளி கூட கிடையாது மாமா. எல்லார் கூடயும் ஒன்னா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். இப்ப நடக்கிற விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல மாமா. நீங்க என்னையும் சேர்ந்து தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு மீனா கண்ணீரோட சொல்றாங்க. ஏன்பா மீனா நான் ஏன்பா தப்பா நினைக்க போறேன் அப்படின்னு கேட்க, இல்ல மாமா வீட்டுக்கு வந்த மருமக குடும்பத்தை பிரிச்சுட்டான்னு நீங்க நினைச்சிடக்கூடாதுல்ல அப்படின்னு மீனா சொல்ல, சேச்சே உன்னை பத்தி எப்பவுமே மாமா அப்படி நினைக்கவே மாட்டேன்பா. நீ எவ்வளவு நல்ல புள்ள, நீ நம்ம குடும்பத்தை பத்தி எப்படி நினைச்சு வச்சிருக்கன்றத நான் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டே தானேப்பா இருக்கேன். இங்க பாரு, உன்னைய மாமா தப்பா நினைப்பேன்னு நினைச்சு எப்பவுமே வருத்தப்பட்டுடாத அப்படின்னு பாண்டியன் சொல்ல, thanks மாமா, அவங்களும் இப்படியெல்லாம் இருந்துட மாட்டாங்க மாமா, கண்டிப்பா மாறுவாங்க அப்படின்னு மீனா சொல்ல, அவனை விடுப்பா, அவன் மாறுறான் இல்ல மாறாம கூட போறான், அவனை பத்தி நான் யோசிக்கிறத விட உன்னைய பத்தி தான்ப்பா நான் அதிகமா யோசிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு அக்கறையும் விரக்தியுமா சொல்றாரு பாண்டியன். அவன் தலகால் புரியாம ஆடி உன்னை ஏதாவது வேற பிரச்சனையில இழுத்து விட்டுறக்கூடாதுன்னு தான் நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேங்கிறாரு பாண்டியன். ஏன்பா மீனா, நீ தனியா போனா எல்லா விஷயத்தையும் தனியா தானே பாத்துக்கிடணும், ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட வந்து நிக்க கூடாதுன்னு நான் சொன்னது செந்திலுக்கு மட்டும்தான்ப்பா, உனக்கு கிடையாது.
இங்க பாருப்பா மீனா, உனக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைனா கூட நம்ம வீட்டுக்கு வந்துடலாம்ப்பா. உனக்கு பக்கபலமா நம்ம வீட்டுல எல்லாரும் இருக்காங்க. ஒரு தகப்பன் ஸ்தானத்துல மாமா எப்பவுமே உன் பக்கத்துல இருப்பேன்ப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மீனா கவலையும் நெகிழ்ச்சியுமா தெரியுமாமா அப்படின்னு தலையாட்டி சொல்ல, மீனா சும்மா அந்த பிரச்சனையை நினைச்சு மனசை போட்டு குழப்பிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காத, எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற பாண்டியன் வாட்சை பார்த்துட்டு நேரமாச்சேப்பா, ஆட்டோ சொல்லட்டுமான்னு கேக்குறாரு. வேணாம் மாமா, நானே ஸ்டாண்ட்ல போய் புடிச்சுக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்ல, வாப்பா ஸ்டாண்ட்ல ஒரு ஆட்டோ பிடிச்சி உன்னை ஏத்தி விட்டதுக்கு அப்புறமா நான் கடைக்கு போறேன் வா போலான்னு அவர் நடக்க மீனா கூட நடக்கிறாங்க. ரெண்டு பேருமே இறுக்கமாவே நடந்துட்டு இருக்க கொஞ்ச தூரம் வந்ததும், ஏன்பா மீனா உனக்கு கவர்மெண்ட்ல கொடுத்த குவார்டர்ஸ்ல தங்கறதுக்கு வசதியா தானே இருக்கும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமா மாமா வசதியா தான் இருக்குங்கிறாங்க மீனா. ஆ அப்புறம் உன் கூட வேலை செய்யறவங்களாம் அக்கம் பக்கத்துல தானே இருப்பாங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, ம் அக்கம் பக்கத்துல இருப்பாங்க மாமாங்கிறாங்க மீனா. அப்ப சரி, ஒத்தாசைக்கு ஆள் இருக்கிறது நல்லது தானே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, கொஞ்ச நேரம் ஒன்னும் சொல்லாம இருக்க மீனா மாமா அப்படின்னு கூப்பிட சொல்லுப்பாங்கிறாரு. மாமா உங்க மகனோட வீராப்பெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் மாமா, தனியா போனா சுதந்திரமா இருக்கலாம்னு உங்க மகன் நினைச்சிட்டு இருக்காரு. சுதந்திரத்தோட சேர்ந்து பொறுப்பும் வரும், வீட்டு கவலை வரும், இதெல்லாம் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது மாமா அப்படின்னு மீனா சொல்ல பாண்டியன் சிரிக்கிறாரு. அதெல்லாம் தெரிய வரும்போது உங்க பையன் நம்ம வீட்டுக்கு ஓடி வந்துருவாங்க மாமா, அவங்களாலெல்லாம் ரொம்ப நாளைக்கு தனியா தாக்கு பிடிக்க முடியாது மாமா அப்படின்னு மீனா சொல்ல, அதுதான் எனக்கு தெரியுமேங்கிறாரு பாண்டியன். இக்கரைக்கு அக்கறை பச்சான்னு நினைச்சு உன் புருஷன் ஓடிக்கிட்டு இருக்கிறான். பாண்டியன் கிட்ட இருந்து தப்பிச்சா வாழ்க்கை சந்தோஷமாயிடும், பூத்து குலுக்குற நந்தவனம் ஆயிடும் நினைச்சு தெரிஞ்சிட்டு இருக்கிறான். ஒருவேளை அவன் நினைச்ச மாதிரி நடந்தா சந்தோஷம்தான், அப்படி நடக்கலன்னு வச்சுக்க அது அப்புறம் பாத்துக்கலாங்கிறாரு பாண்டியன். மீனா நீ எதை பத்தியும் கவலைப்படாம யோசிக்காம நிம்மதியா இருமா, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு நினைச்சுக்க, எல்லாம் நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல மீனா லைட்டா தெளிஞ்சு சரிங்க மாமாங்கிறாங்க. வீட்டுல கோமதி ரொம்ப வருத்தத்தோட ஒரு தூணுக்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்துருக்க, பக்கத்துல ராஜு உட்கார்ந்துருக்காங்க. கொஞ்சம் தள்ளி கதிர் உட்கார்ந்துருக்காரு. கோமதி விடாம அழுதுகிட்டே இருக்க ராஜு அவங்கள சமாதானம் பண்றாங்க. அத்தை அழாதீங்க அத்தை அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க, நான் தான் புள்ள புள்ளன்னு பாசத்தை பொழிஞ்சிட்டேன் போல இருக்கு, அவனுக்கு கொஞ்சம் கூட என்கிட்ட பாசமே இல்ல, என்கிட்டன்னு இல்ல வீட்டுல யார்கிட்டயுமே அவனுக்கு பாசமே இல்ல அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அப்படியெல்லாம் இல்ல அத்தை, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ராஜு சொல்ல, ஏய் அப்படிதாண்டி எல்லாரும் அம்பிட்டு சொல்றோமே, அவன் கேட்டானாடி, ஹம் யார் சொல்றதையும் காதுல வாங்கவே மாட்டேங்கிறானே, நான் புடிச்ச முயலுக்கு மூணு கால் நல்ல நிக்கிறான், அவன் தனியா போய் சந்தோஷமா தான் இருப்பான், சந்தோஷமா தான் இருக்கணும், புள்ள கஷ்டப்படணும்னு எந்த அம்மாவும் நினைக்க மாட்டா, நான் தான் அவனை நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க போறேன் அப்படின்னு கோமதி கண்ணீர் வழிய உட்காந்து சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அத்தை அழாதீங்க அத்தை அப்படிங்கிற ராஜி கதிரை பார்க்க கதிர் எழுந்து வர்றாரு. அவரும் கோமதி பக்கத்துல வந்து தோல்ல கைய வச்சு அம்மா அழாதீங்கம்மா அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது செந்தில் அந்த பக்கமா கிராஸ் பண்ணி வர்றாரு.
இவங்க யாரையும் கண்டுக்காம நேரா டைனிங் டேபிள்ல போய் உட்காந்து ஹாட் பாக்ஸ் திறக்கிறாரு. அவரே ரெண்டு இட்லியை பிளேட்ல எடுத்து வச்சு சாம்பாரை ஊத்திட்டு இருக்காரு. ராஜியும் கதிரும் அவரையே பாத்துக்கிட்டு இருக்க அவர் எடுத்து சாப்பிடுறாரு. பயப்புள்ள தனியா போய் சாப்பிடுறதுக்கும் தனியா போய் இருக்கிறதுக்கும் இப்பவே ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காரு போல. என்னங்க ஏன் இப்படிங்கிற மாதிரி ராஜி பார்க்க கதிரும் கொஞ்சம் சங்கடமா தான் ஃபீல் பண்றாரு. செந்தில் பட்டு பட்டுன்னு பாத்திரத்தை எடுத்து போட்டுட்டு சட்னி சாம்பார்னு ஊத்திக்கிட்டு இருக்க அந்த சத்தத்துல கோமதி நிமிந்து பாக்குறாங்க. டேய் டேய் ஏண்டா இங்க நான் ஒருத்தி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறது உனக்கு கண்ணுக்கு தெரியல அப்படின்னு கோமதி கேட்க, அழுகிறதெல்லாம் தெரியுது, ஆனா தேவையே இல்லாம ஏன் அழுகிறேன்னு தான் தெரியல அப்படின்னு செந்தில் சொல்ல கோமதி ரொம்பவுமே அதிர்ந்து போறாங்க. கதிருமே அதிர்ச்சியும் லைட்டான கோவமா அண்ணனை பாக்குறாரு. ராஜிக்கும் அதே ரியாக்ஷன் தான். செந்தில் கிட்ட வர்ற கதிர், அண்ணே அண்ணே நீ தனியா போக வேணான்னு இங்க நாங்க யாருமே சொல்ல போறதில்ல, உன் முடிவுலையும் யாரும் தலையிடலன்னு. ஆனா இப்படி வெடுக்குன்னு அம்மாவை பேசாதன்னு, திடீர்னு நீ கிளம்புறேன்னு சொன்னா அம்மாவால எப்படின்னே தாங்க முடியும்னு கதிர் கேட்டுட்டு இருக்க பெருசா குரல் எடுத்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க கோமதி. செந்தில் அதெல்லாம் கண்டுக்காம இட்லியை போட்டு வாயில வச்சிட்டு இருக்க, அம்மாவுக்கு நீ பேசி புரிய வையின்னு அம்மாவை சமாதானப்படுத்துங்கிறாரு கதிர். இனி எப்படிடா புரிய வைக்கிறது? வீட்டுல இட பிரச்சனையில இருந்து பல பிரச்சனை இருக்கு, எல்லாத்தையும் ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. தனியா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், வசதியா இருக்கும்னு நான் நினைச்சேன். போய் நல்லபடியா இரு, சந்தோஷமா இருன்னு சொல்ல வேண்டியது தானே, அதை விட்டுட்டு சும்மா டிராமா பண்ணிக்கிட்டு அப்படின்னு அவரு சாப்பிட தொடங்க கதிரே இப்ப ரொம்பவும் வேதனையோட அதிர்ந்து போய் பாக்குறாரு. கோமதியும் ராஜியும் கூட ரொம்ப அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்ன இப்படி எல்லாம் பேசுறான், தேள் மாதிரி கொட்டுறானேன்னு பாக்குறாங்க கோமதி. என்ன மாமா இப்படி பேசுறாருன்னு ராஜி அதிர்ச்சியோட பாக்குறாங்க. டேய் பாத்தியா பாத்தியாடி ராஜி, நான் நான் டிராமா பண்றேன்னு சொல்றான் அவன், என் கவலையெல்லாம் இவன் கண்ணுக்கு டிராமா மாதிரி தெரியுது போல அப்படின்னு கோமதி கண்ணுல கண்ணீரோட உட்கார்ந்து இருக்காங்க. அண்ணே ஏன்னே இப்படி பண்றேங்கிறாரு கதிர். நீ இரு அப்படின்னு கதிர்கிட்ட வெடுக்குன்னு கைய காட்டுறவரு, ஏமா நான் என்ன வெளிநாட்டுக்கா போறேன், இல்ல வெளியூருக்கு தான் போறேனா? என்னைய பார்க்கணும்னு நினைச்சு நான் பத்து நிமிஷத்துல வந்து பார்க்கலாமா? அப்புறம் ஏமா இம்புட்டு அழுகையும் புலம்பலும்? இங்க பாருமா, நீ நினைச்ச நான் என் கூட நாள் கணக்குல வார கணக்குல ஏன் மாச கணக்குல கூட தங்கலாம். அம்புட்டு ஏமா பர்மனண்டாவே நீ என் கூடயே தங்கலாமா? என்ன மாதிரி நீயும் உன் புருஷன் டார்ச்சர்ல இருந்து தப்பிச்சுக்கலாம், நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க கோமதி தாங்க முடியாத வேதனையை அதிர்ச்சியுமா செந்தில பாக்குறாங்க. அதிருமே வருத்தமும் கோவமா அண்ணனை பாக்குறாரு. ஓ என்ன இதுங்கிற மாதிரி ராஜி எல்லாரையும் மாத்தி மாத்தி பாக்குறாங்க. அவ்வளவுதான், கோமதிக்கு பயங்கர அகங்காரம் வந்துருது. எழுந்து வரிஞ்சு சொருகிக்கிட்டு, டேய் என்னடா என்னடா சொன்ன? நான் உன்கிட்ட சொன்னனாடா? சொன்னனா? என் புருஷன் என்னை டார்ச்சர் பண்றாருன்னு நான் உன்கிட்ட சொன்னனா? டேய் இத பாரு, உன்னை என்னடா அவரு டார்ச்சர் பண்ணாரு, என்ன டார்ச்சர் பண்ணாரு? நானும் பாத்துக்கிட்டே தாண்டா இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிற நீ. இத பாரு, நீ தனியா போகணும்னு நினைச்சின்னா தாராளமா போ, ஆனா என் புருஷன் மேல பழிய போட்டுட்டு போகாத, புரியுதா அப்படின்னு கோமதி சொல்ல, ஆமாமா, அவர் அப்படியே ரொம்ப நல்லவருங்கிறாரு செந்தில். அண்ணே சும்மா இருனேங்கிறாரு கதிர். டேய், அவர் நல்லவர் தான்டா, அவர் நல்லவர் தான். உனக்கு ஏதாவது சந்தேகமாடா? அவரு நல்லவரா இருக்க போய் தான் உன்னை இவ்வளோ பெரிய ஆளா ஆக்கியிருக்காரு. வந்துட்டான், நல்லா வந்துட்டான் பேசுறதுக்கு. டேய், உனக்கெல்லாம் குடும்பத்தோட அருமையே புரியலடா. அதுலயும் உங்க அப்பாவோட அருமை உனக்கு சுத்தமா புரியலடா. உன்னைய பொத்தி பொத்தி பாத்துக்கிட்டதுக்கு நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவடா அப்படின்னு கோமதியும் கோவமா கத்துறாங்க. அத்தை விடுங்கத்தங்கிறாங்க ராஜி. ஏய் அப்படின்னு நிறுத்துங்கிற மாதிரி ராஜிக்கிட்ட கையை காமிக்கிற கோமதி, இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான் தனியா போனா ஜாலியா இருக்கும்னு. அதெல்லாம் இல்லைன்னு போக போக இவனுக்கு புரியும். பொறுப்பை சுமக்கிற வழி இங்க இருந்து போற அடுத்த நாளே இவனுக்கு தெரியும் அப்படிங்கிற கோமதி கோவமா அங்கிருந்து போறவங்க மறுபடியும் திரும்பி வந்து, ஏண்டா ஏண்டா பெத்த புள்ள ஊட்ட விட்டு போறேன்னு சொல்லும் போது எந்த தாய்க்கும் அழுக வரதான் செய்யும். அதே மாதிரி தாண்டா நானும் அழுதேன். ஆனா அது உனக்கு டிராமாவா தெரியுதாடா? என் புருஷன் பண்றதெல்லாம் உனக்கு டார்ச்சர் மாதிரி தெரியுதா? ஆ இதோ பாருடா, இதோ பாரு, இதுதான் கடைசி. இன்னைக்கு அழுகிறது தாண்டா கடைசி. இனிமே நான் உன்கிட்ட அழுதுகிட்டு வந்து நின்னேன்னா என்னைய செருப்பு எடுத்து நல்லா அடி அடின்னு அடிடா அப்படின்னு கோமதி வெறி பிடிச்ச மாதிரி கோபமும் அழுகையுமா கத்திக்கிட்டு இருக்க. அம்மாங்கிறாரு செந்தில். அத்தை அப்படின்னு ராஜியும் கூப்பிட்டுட்டு இருக்க. அம்மா அம்மான்னு செந்தில் கூப்பிட, பேசாதடா பேசாத அப்படின்னு வேகமா ரூம்குள்ள போய் கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. கதிர்கிட்ட திரும்புறவரு, பாரு நான் என்னமோ சொன்னேன், அவங்க எதையோ புரிஞ்சுக்கிட்டு என் மேல கோச்சிக்கிட்டு போறாங்க. இந்த கோவத்துக்கு நான் இப்ப என்னடா பண்றது அப்படின்னு செந்தில் கேட்க, நீ எதுவும் பண்ண வேணானே, அம்மாவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற கதிர் அம்மா போன ரூமுக்கு போய் கதவை தட்டுறாரு. கையை கதவுல வைக்க அது திறந்துக்க கதிர் உள்ளர வர்றாரு. கோமதியை கட்டில உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க எதிரில் உட்கார்ற கதிர் அம்மா அப்படின்னு கூப்பிடுறவரு அம்மா நான் மறுபடியும் கூப்பிட்டுட்டு அவங்க கை மேல கையை வைக்கிறாரு. அழுவாதமான ஒரு சொல்ல, டேய் பாத்தியாடா எப்படி ஆகிட்டான் பாத்தியாடா, எப்போல இருந்து இவனுக்கு இந்த மாதிரி நினைப்பெல்லாம் தோண ஆரம்பிச்சது அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா அண்ணன் தனியா போகணும்னு முடிவு பண்ணிருச்சுமா, யாராவது ஏதாவது பேசி அந்த முடிவை மாத்த வச்சிருவாங்களோன்னு அண்ணன் பயப்படுது, அண்ணன் பதட்டத்துலதான் ஏதேதோ பேசுதுமா அப்படின்னு கதிர் சொல்ல, ஓஹோ சரிப்பா, இனிமே அவன் முடிவை மாத்திக்கோன்னுலாம் சொல்ல மாட்டேன்பா, போதும் நான் பட்டதெல்லாம் போதும், என்ன நாடகக்காரின்னு சொன்னான்ல அது வரைக்கும் போதும்பா, என்னதான் பெத்த புள்ளையா இருந்தாலும் பாசம்லாம் வைக்கவே கூடாது, கல்லு மாதிரி அப்படியே இருந்துடணும் போல இருக்கு, அதான் ரொம்ப நல்லது போல, இனிமே நான் அப்படிதான்டா இருக்க போறேன், யாரு கூட இருக்காங்க இல்லைன்னு நான் கவலைப்பட மாட்டேன், நான் பாட்டுக்கு எனக்கு என்னன்னு என் வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். இதோ பாருப்பா, உனக்கும் போகணும்னு தோணுச்சுன்னா நீ பாட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இருப்பா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்ப்பா உன்னையும் அப்படின்னு கோமதியும் கோவத்துல என்ன பேசுறோன்னு தெரியாம பேசிட்டு இருக்காங்க. அம்மா நான்லாம் எங்கேயும் போக மாட்டேம்மா உங்களை விட்டு அப்படின்னு கதிர் அம்மாவோட கையை பிடிச்சிட்டு சொல்ல, டேய் போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன்டா, நான் யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டேன்டா, எனக்கு அவர் இருக்காருல்ல அது போதும்டா அப்படிங்கிற கோமதி முகத்தை கையால மூடிக்கிட்டு அழ, அம்மாவை ரொம்ப வேதனையோட பாத்துக்கிட்டு இருக்காரு கதிர். மேக்சிமம் எல்லாருமே ரொம்ப நல்லவங்க தான். எங்கேயோ படுற அடியால, யார்கிட்டயோ கிடைச்ச துரோகத்தால அவங்க மத்தவங்க கிட்ட கெட்டவங்களா நடந்துக்க வேண்டிய சூழ்நிலை வருது. நெருப்புன்னு சொன்னா சுடுன்னு எல்லாத்தையும் ஒதுக்கிட்டா நமக்கு சாப்பாடு கூட கிடைக்காது. கோமதி இதை புரிஞ்சுக்கணும். அடுத்து என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.